இந்த டோர்னமெண்ட்டோட தேர்ட் டேவில் நடக்கிற second first round match Pookkollai versus Athirai. எப்படி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ஜெபஸ்டின், நான் ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண பூக்கொல்லை அணிக்காக பூக்கொல்லை பசீர். ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஃபீல்டரையும் லாங் ஆனில் ஒரு ஃபீல்டரையும் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. First over first one first பாலே சுற்றிக்கு திரும்பி கிளாசிக்காக அடித்தார். கண்டிப்பாக இது பவுண்டரி போகும். குயிக்கராக போயிருக்கு ஒரு பவுண்டரி. மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு ஜெபஸ்டின்.
தற்பொழுது முதல் பந்தில்
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை தெளிவான மீட்டரில் குயிக்கராக ஒரு ரன் கால் பண்ணியிருக்காங்க. அங்கே ஃபீல்டர் சுதன் அந்த எண்ணில் அடிக்கிறாங்கன்னு பார்த்தா பேட்ஸ்மேன் மேலே தான் பட்டிருக்கு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து அப்படிங்கிட்ட
ஒரு ரன் ஓட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த மணி இப்போ ஸ்ட்ரைக்கில் மாத்துக்கை பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. இவர் எக்ஸ்ட்ரா கோரில் பின்னாடியே ஃபீல்டர் போனார்.
அற்புதமாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
நல்ல டேக்கர், நல்ல கேட்ச், சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு.
அற்புதமான ஒரு கேட்ச்.
மூணாவது பாலில் ஃபஸ்ட்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பசீர். பேட்ஸ்மேனா செல்வா. பசீரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் கேட்ச்னு நினைக்கிறாங்க.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக வாய்ப்பு.
ஃபீல்டர் சுதன் இருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
பேக் டு பேக் ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு பசீர். பேட்ஸ்மேனா செர்ரி.
ஆ
பாலோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் எடுக்கிறான்னு பார்க்கலாம் பசீர். ஃபுல் டாஸான பாலை அங்கே கேட்சான்னு பார்த்தா பவுண்டரியை ஸ்டாப் பண்ணி போட்டார். எக்ஸலண்டான ஃபீல்டிங் எஃபர்ட், நல்லா ஸ்டாப் பண்ணார் ஃபீல்டர். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் கண்டிப்பாக பவுண்டரியை கிளியர் பண்ணும். ஆளே இல்லாத சைடில் போயிருக்கு ஒரு பவுண்டரி. இன் இந்த ஒரு பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணி பவுண்டரியோட முடிச்சிருக்காங்க.
சாரி, எட்டு ரன்கள்.
முதல் ஓவருக்கு ஒன்பது ரன் அடிச்சிருக்காங்க அதிராம்பட்டினம்.
இரண்டு விக்கெட் இழப்பிற்கு எட்டு ரன்கள்.
செகண்ட் பவர் பிளே ஓவர் போட சுதன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சா பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அற்புதமாக வானுயிரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களான்னு பார்க்கலாம்.
கேட்ச் ஆகுமா?
நல்ல டேக்கன் சொல்லும்போது மிஸ் பண்ணியிருக்காரு.
கேட்ச் நழுவிடப்பட்டது.
இந்த எண்ணில் அதை ரன் அவுட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா சான்ஸ் கிடச்சிருக்கு ஜெபர்சனுக்கு.
நேர்த்தியான ஒரு அடி, சற்று கவனக்குறை.
நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை ஒட்டமுல போட்டிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
சேஃபாக டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சுதன். போன பால்லே ரன் ஓடல, முதல் ரெண்டு பாலை டாட் பால்.
நல்லதொரு முறையில் பந்துகளை வீசிக் கொண்டிருக்கிறார் மட்டையாளர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கண்ட்ரோல்டாக ஆனார். கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங் நீலு. இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. பால் சரியான ஹைட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் நீலகண்டன் லாயனில் நின்று தெளிவாக ஜட்ஜ் பண்ணி பிடிச்சிருக்காரு.
Lovely catch.
நல்ல ஃபீல்டிங், நல்ல Fielding effort.
Out out.
So நல்லா சார் தான். ஹைட்டு போயிடுச்சு, இல்லைனா டிஸ்டன்ஸ் போயிருந்தா இது கிளியர் ஆயிருக்கும்.
Catch பிடித்த நண்பருக்கு வாழ்த்துக்கள் மன்றத்தின் சார்பாக.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ரஞ்சித் லெஃப்ட்டு டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு.
அற்புதமாக தட்டப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறுவார்கள் என்று பார்ப்போம்.
கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. பவுலரே விரட்டி பார்க்குறாரு. அங்கே ஃபீல்டர் விரட்டி வந்தார்.
ஒரு ஓட்டங்களை பெற்றனர்.
ஒரு ரன்.
ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ரெண்டாவது ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. ஒரு லெக் கட்டர் டாட் பாலோட இரண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
நூத்தி
ரெண்டு ஓவருக்கு பதினாலு. மூணாவது ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பசீர் ஃபர்ஸ்ட் பாலே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அற்புதமாக வானுயிரை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு இல்லை.
பசீர் பின்னாடியே போகிறாரு. கேப்பில் தான் வந்திருக்கு.
ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர். இரண்டாவது ஓட்டத்திற்கான வாய்ப்பு இல்லை.
ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கவர்ஸில் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்துருக்காங்க. ரெண்டு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. அந்த பால் ரெண்டு ரன். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் அகைன் அவரை தேடி தான் போயிருக்கு.
அற்புதமாக செட் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம். ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
இந்த பால் ஒரு ரன்.
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடி ஃபீல்டர் சுதந்திரன் இருந்தார்.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
நல்ல ஸ்டாப், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பசீர். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை லாங் ஆனில் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர்லாம் தாண்டி கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
அருமையாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
அந்த மரத்துக்கிட்டே போய் விழுந்திருக்கு.
இங்கிருந்து பார்க்கும்போது நன்றாக தெரிகிறது ஆறு.
இந்த இன்னிங்ஸில் வர ஃபஸ்ட்டு சிக்ஸ் அப்படின்னு நினைக்கிறேன். ரஞ்சித் பேட்டில் இருந்து வந்திருக்கு. லாஸ்ட் ஒன் இந்த முறை சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு பசீர்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை. இத்துடன் ஓவர் நிறைவுக்கு வருகிறது.
நாலாவது ஓவர் போட நீலகண்டன். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் கையில் தான் போகும்.
அற்புதமாக சேச்சதில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
பிரசாந்த் இருக்காரு. மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு, பவுண்ட்ரி.
ஒரு மிஸ்ஃபீல்டு முறையில் நான்கு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரி கொண்டு வந்திருக்காரு ஜெபஸ்டின்.
தம்பி உள்ள வந்து பிடிக்க கூடாதுப்பா.
பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை குயிக்கராக போட்டிருக்காரு.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு நீலகண்டன். நல்லா கம்பேக்.
அற்புதமாக
போன பால் ஒரு ஒயிட் அந்த ஒன் பவுன் சொல்லியிருக்காங்க. இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு டாட் பாலை நீலகண்டன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு.
பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. கன்சியூட்டாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு நீலகண்டன்.
அடுத்த பந்து
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு.
அற்புதமாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு.
அங்கே ஃபீல்டர் நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அருமையான ஒரு கேட்ச்.
மூணு டாட் பாலுக்கு அப்புறம் பேட்ஸ்மேன் ப்ரெஷரில் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு ஜெபஸ்டின்.
நேர்த்தியாக வீசப்பட்ட பந்து அற்புதமானதொரு அடி.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ரமேஷ். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பிரசாந்த் இருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பும் கூட.
லெக் அம்பேர் மறைச்சிட்டாரு. நல்ல டேக்கன். பேக் டு பேக் விக்கெட்டோட இந்த ஓவரை நீலகண்டன் சூப்பராக போட்டு முடிச்சு கொடுத்துருக்காரு.
ஆஹா, வந்த வேகத்திலே சென்று கொண்டிருக்கிறார் ரமேஷ்.
ஃபர்ஸ்ட் பாலும் ஃபீல்டிங் மிஸ்டேக்கில் தான் அந்த பவுண்டரி போயிருந்துச்சு. அப்படி இருந்தும் அஞ்சு ரனுக்கு போட்டிருக்காரு இந்த ஓவரை.
அவரின் இடத்தை நிரப்ப
ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க அதிராம்பட்டினம்.
ஆட்டத்தின் கடைசி ஓவர்.
சொல்ல லாஸ்ட் ஓவர் பட இவி லோ கேப்டாவே நிறையா பால் போடுவார். ஃபர்ஸ்ட் பாலே அப் டு ஏக்கர் நோ பால் கொடுத்துருக்காங்க.
No ball, no ball.
கிரீஸ் ஸ்டோன் நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் பிரசாந்த் விரட்டி வந்தார். மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. ரெண்டு ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரீபால் இந்த முறை தெளிவாக அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் அங்கே பிரசாந்தெல்லாம் தாண்டி இப்போ தான் லேண்டே ஆகுது.
அற்புதமாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
மிகப்பெரிய ஆறு மிட் விக்கெட்டில் அடிச்சிருக்காரு ரஞ்சித். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை குறுக்க கொடுத்துருக்காரு. அங்கே ஃபீல்டர் தெளிவான என்ன கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மணி. அவரோட தேர்ட் ஒன் இந்த முறை உடம்புல படுறதுக்கு குயிக்கராக வரணும்னு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து கால்கட்டை வாங்கிக் கொண்டு ஒரு ஓட்டங்களை பெறுகின்றனர்.
அங்கே நீலகண்டன் அந்த எண்ட் அடிப்பாருன்னு பார்த்தா கையில் வச்சுட்டாரு.
இரண்டாவது
அவரோட ஃபோர்த் ஒன் இந்த முறை ஒட்டச்சு போட்ட பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு.
அற்புதமாக லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ரன்களை பெறும்?
அங்கே கிளியர் பண்ணிருச்சா?
ஆறு.
எஸ், சிக்ஸ் கொடுத்துருக்காங்க லைன் அம்பேர். இந்த ஓவரில் வர இரண்டாவது ஆறு.
நேர்த்தியானதொரு ஆறு.
இந்த முறை மணி பேட்டில் வந்து வந்திருக்கு. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை ஒட்டம்புல வந்திருக்கு. ஒரு ரன் ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நினைக்கப்புறம் வந்து நியூ பேட்ஸ்மேன் சைக்கில் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க. ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணுறாங்களான்னு பார்த்தா அங்கே போயிட்டார். விக்கெட் கொடுத்துருக்காங்க. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க அதிராம்பட்டினம்.
நிர்ணயிக்கப்பட்ட ஐந்து ஓவர்களில் நாற்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றால்
நாற்பத்தி நாலு டார்கெட் ஃப்ரம் பூக்கொல்லை. பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் மணி, நான் ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண bowler Mani. Mani to Mani first one.
முதல் பந்து
First பாலே அடிச்சிருக்காரு. மிட் விக்கெட்டில் கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும்.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு தான்.
எஸ், கமிட்டி கொட்டைக்கே போய் விழுந்திருக்கு.
கேட்ச் தான்.
ஃபர்ஸ்ட் பாலே ஆறோட ஸ்டார்ட் பண்ணுறாரு.
தம்பி போத்திக்கு நன்றி, கேட்ச் எடுத்த போத்திக்கு நன்றி.
பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு மணி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்கு இருந்துச்சா அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து மேல்முறையீடு.
Not out.
கான்ஃபிடண்ட்டாக ஒரு அப்பீல் பண்ணாங்க, டாட் பால் கொடுத்துருக்காங்க.
நல்லதொரு பந்து, நல்லதொரு
பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இது கண்டிப்பாக கிளியர் பண்ணும்.
அற்புதமாக ஸ்ட்ரைட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
லயனில் இருக்க அந்த மரம், அந்த மரத்தை தாண்டியே போய் விழுந்திருக்கு.
நேர்த்தியானதொரு ஆறு.
ரெண்டாவது சிக்ஸை பதிவு பண்ணுறாரு மணி.
இந்த முறை நேருக்கு நேர் அடி.
பாலோட ஃபோர்த் ஒன் ஒரு ஃபுல் டாஸ் கமிட்டி கொட்டாய்க்கு அடிச்சிருக்காரு.
அற்புதமாக லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. புடிங்கப்பா புடிங்கப்பா, ஒத்த கையில முடிச்சாருப்பா, சரியான பிளேயர்ப்பா.
அகைன் ஒரு ஆறு. இந்த ஓவரில் வர்ற மூணாவது ஆறை பதிவு பண்ணியிருக்காரு மணி. பாலோட ஃபிஃப்த் ஒன் உடச்சு போட்ட பால கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஜபஸ்டின் போயிருக்காரு. நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. மூணு அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே எடுத்திருக்காரு மணி.
சற்று கவனத்தை குறைத்தனர், மீண்டும் கவனத்தை கூட்டி கேட்சை பிடித்தனர்.
ஸோ அவரோட வேலையை பர்ஃபெக்டாக ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும் கோட்டைக்காடு மணி. பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் நியூ பேட்ஸ்மேனா சுதன். காலில் தான் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து, ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
ஆட் அவுட் கொடுத்துட்டாங்க.
மேல்முறையீடு
டாட் பாலோட இந்த ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க பூக்கொள்ளை.
நிராகரிக்கப்படுகிறது. இத்துடன் ஒரு
ரெண்டாவது ஓவர் போட ரமேஷ் ஸ்ட்ரைக்கில் ஹரி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே விட்டு தட்டியிருக்காரு. பவுலர் கேரி பண்ணுவார்னு நினைக்கிறேன். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க முதல் ஓவரை.
சக்தியான முறையில் பந்துகளை வீசிக் கொண்டிருக்க
அவரோட செகண்ட் ஒன் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறுவார்கள் என்று பார்ப்போம்.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே மணி ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்துருக்காரு.
ஒரு ஓட்டங்களை பெற்றனர், இரண்டாவது ஓட்டத்திற்கான வாய்ப்பு இல்லை.
இங்கே என்ன சொல்லிட்டாரு சுதன், ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையும் பெரிய ஷாட்டுக்கு போனார். லோ கேப்டா போட்டிருக்காரு. நல்ல கம்பேக் ரமேஷ். டாட் பால். அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு வந்துச்சு. அங்கே பின்னாடி ஃபீல்டரால் ஸ்டாப் பண்ண முடியல. நல்லா எஃபர்ட் போட்டு பார்த்தாரு, பவுண்டரி போயிடுச்சு. லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை பவுலர் கையில் தான் போயிருக்கு.
அற்புதமாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்க வாய்ப்பு இல்லை.
டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு ரமேஷ். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க பூக்கொல்லை. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு பதினஞ்சு அடிக்கணும்னு நினைக்கிறேன். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப். இந்த பால் ரன் பேக் டு பேக் ரெண்டு சிங்கிள் போயிருக்கு. ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு சுதன்.
லெக் திசையில் அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
அங்கே கிளியர் பண்ணதா கேட்சான்னு பார்த்தா தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஆறு கொடுத்துருக்காங்க லயன் அம்பேர்ஸ்.
ஆறா அம்பேர் சார்?
ஸோ மேட்சை கிட்டத்தட்ட அவங்க பக்கம் எடுத்துகிட்டு போயிட்டாரு சுதன் அப்படின்னே சொல்லலாம்.
ஆறு.
ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அவரோட next one six more to win. அந்த சிக்ஸை இந்த பால்லே கொண்டு வந்திருக்காருன்னு பார்த்தா ஃபீல்டர் இருக்காரு.
அற்புதமாக அடிக்கப்பட்ட பந்து என்னங்க?
நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குமரேசன். இந்த முறை அடிச்சிருக்காரு. அங்கே பாயிண்டில் ஃபீல்டர் குயிக்கராக பாலுக்கு போனார். அந்த எண்டில் அடித்து பார்த்துருக்காங்க. டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். நல்ல பேக்கப், தெளிவாக பேக்கப் போயிருக்காரு இந்த பால் ரன். நாலாவது ஒரு போட தினேஷ். ரிமினி இருக்க பாலுக்கு அஞ்சு அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபஸ்ட்டு பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சு.
அற்புதமாக லெக் திசையில் அடித்தார். எத்தனை ஓட்டங்களை பெறும் என்று பார்ப்போம்.
நல்ல ஃபீல்டிங், ஒரு ரன். பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு.
அற்புதமாக வானவிலை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சிற்கான வாய்ப்பு, கேட்ச்.
ஜபஸ்டின் கேட்சுக்கு போனாரா, பவுலர் பிடிச்சிட்டாரு.
அற்புதமாக பந்து வீசி
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா நீலகண்டன். பவுலிங் நல்லா போட்டு கொடுத்துருந்தாரு. அங்கே கட்டுக்கு போயிருக்காரு. கேப்பில் தெளிவாக ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரியான்னு பார்த்தா எஸ் பவுண்ட்ரி. இதோட இந்த மேட்சை வின் பண்ணி பூக்கொள்ளை இரண்டாம் அணியாக இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பூக்கொள்ளை அணியினர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.